பெல் அடிப்பாங்க, அந்த உதவியாளர் வருவாங்க, இந்த பையன் ஃபைல் எடுத்துருவாங்க. அம்மா நீக்கிட்டீங்கன்னு தான் சொல்லுவீங்க, காரணம் சொல்லலை. அப்புறம் அவனா சொல்லுவான், இல்லை ஒருத்தர் வந்து ஃபோட்டோ காமிச்சிருக்கான், நான் திமுக கூட கல்யாண வீட்டில் இருந்தேன்னு சொல்லி. அது தப்பு தானே, நீ ஏன் போனாங்க? தெரியாமல் போயிட்டோமா, இனிமேல் திமுக பக்கமே சேர முடியல, அப்போ தொலைஞ்சு போகாம சேர்த்துக்க அப்படிம்பாங்க. கட்சியில மறுபடியும் சேர்க்கறதுக்கு அங்கே அப்படி இருக்கணும். இப்போ விளையாட்டு கிடையாது அம்மா கிட்ட. அம்மா பார்க்கத்தான் போதும்னு சொல்லிட்டு போயஸ் கார்டன் வந்து வெளியே வருவாங்க. இந்த அம்மாவுடைய முகத்தை பார்த்துட்டா ஏதாவது பதவி கிடைக்கணும்னு ஒரு 10 பேர் நிற்பாங்க. நான் கோட்டையில் அம்மாவுக்கு பேசுறதுக்கு பொருளாளர் முறையில் அங்கே சந்திக்கிறேன். பேர்லாம் அந்த பிஏக்கள் குளிச்சுட்டு வருவாங்க, யார் யார் நின்னாங்க அம்மா வீட்டில இருந்து கோட்டை வரைக்கும், அந்த ராணிமேரி கல்லூரி அங்கே அங்கே இருந்து. அதில் ஒருத்தர் பேரை சொல்லி, ரொம்ப திருடனா இருக்கான் சீனிவாசன், எப்போ பார்த்தாலும் ராணிமேரி கல்லூரிக்கு நிற்கிறான், வேற இடமே கிடைக்கல அவனுக்கு, என்னம்மா சொல்றீங்கன்னு. அது பெண்கள் இருக்கிறடா, இந்த நாய் அங்கே போய் நிற்கிறானே, ஏம்மா உங்க கவனம் அவனுக்கு படுன்னு நினைச்சிட்டு பாமான்னு. I never admitted, I'm not like it. இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. தெரியுமா, ஒரு தடவை மன்னிச்சிருங்கம்மா. அப்புறம் அவங்க அதெல்லாம் சொன்னா கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கா மனசு வந்து சேர்க்கும் போது கூப்பிட்டு இனிமேல் அங்கெல்லாம் நிற்பியான்னு கேட்பாங்க. தப்பு கட்சியில ஏதாவது பேர் போடாம போட்டிருப்பாங்க, நீக்கியிருப்பாங்க. இல்லைம்மா சொல்றதுக்கு தான் நிறைய அப்புறம் சமாளிப்பாங்க. அவங்க என்ன குணம் என்னன்னு தெரியாது. இப்போ எடப்பாடியார்னா நேரில் போய் சொல்லிடலாம், என்னங்க நீக்கிறீங்க, ஏன் நீக்கிறீங்கன்னா உங்கள் மாவட்ட செயலாளர் சொன்னாருமா, நீ தப்பு நடந்துக்கிட்டு நீக்கிட்டேன்னு சொல்லிடுவாரு. ஒரு நேருக்கு நேரம் வெட்டணும்னு துண்டு முடியும் முடியாது. ஒரு இந்த பழக்கம். அம்மாவை பார்க்கவே முடியாது, பார்த்தா தான் பேச முடியாது, எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியாது. இப்படிதான் 11 வருஷம் நான் பொருளாளராக இருந்தேன். என்ன எவன் பிட்ட போட்டான்னு தெரியல, என்னை எடுத்துட்டாங்க. வேற யாருமே இல்லை, தினகரன், டிடிவி தினகரன் தான். அவர் அடுத்து அவர் பொருளாளர் போட்டாங்க. என்ன பேசுனாங்கன்னு தெரியாது, நான் எடுத்துட்டேன்.
நான் அடிச்சேங்க, எங்க வீட்டில் இருந்துட்டு வந்தேன்.
எனக்கு மாவட்ட அவைத்தலைவர் அவர் டிஜிபி மாதிரி இருந்து என்னை கொண்டு போய் மறுபடியும் ஏடியா வாங்கிட்டாங்க.
கூப்பிட்றேன், வருண் கூப்பிட்றேன்.
நத்தம் விஸ்வநாத ஐயா எனக்கு மாவட்ட செயலாளர், முப்பெருந்துறை அமைச்சர் எல்லாரும் இருப்பாங்க.
எங்க வழியில் வச்சிருக்கீங்களா?
எவ்வளவு அசிங்கப்படுத்தணுமோ அவரெல்லாம் மரியாதை கொடுப்பாரு.
இந்த அடிக்கிறேன், இருங்க, மறுபடியும் எடுக்கிறேன்.
அவர் கீழே இருக்கிற தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அவர் கேர் கொடுக்காத அண்ணன் வருத்தப்படுவார், நத்தம் விஸ்வநாதன் வருத்தப்படுவார்னு அப்பா சொல்லுவாங்க.
இந்த அடிக்கிறேன்.
அது மாதிரிலாம் பண்ணி அதெல்லாம் பார்த்து பார்த்துட்ட பிறகு 16வது வருஷம் எல்லாரும் எம்எல்ஏ சீட்டு கேட்டவங்களுக்கெல்லாம் நேர்காணல் அழைப்பு வருது.
ம். ஆ ஆ ஆ.
3 நாள் 4 நாள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த தம்பியெல்லாம் நீங்களாம் வந்திருக்கீல்ல, எங்கள் மாவட்டம் எல்லாருமே வந்திருந்தாங்க. எத்தனை பேர் எத்தனை மாவட்டம்லாம் வந்துச்சுன்னு தெரியல. 4வது நாள் நம்ம மகாலிங்க கீழே இருந்தார்ல, நம்ம ஆஃபீஸ் மேலாளர் அவர் கூப்பிடுறோம், 2 பேரும் கீழே வந்தாங்க. அம்மா அவங்கள கூப்பிட்றாங்க. சரி, இன்னைக்கு அம்மா பார்க்கல போலன்னு பார்த்தா போனோம். 4 நாளாக வந்துக்கிட்டு இருக்கலாமா சீனிவாசன்? ஆமாங்கம்மா. என்ன நீ ரொம்ப நாளாக பார்க்க முடியலன்னு. அம்மா நீங்கள் தான் அடிச்சு துரத்திட்டு இருக்கு, நான் எங்கே போய் பார்க்கறதும்மா? என்ன அடிச்சு துரத்துனேன்? ஏம்மா எடுத்துட்டீங்கம்மா என்னை பதவின்னு. ஆமாம் உங்களை எடுத்துட்டேன். பொருளாளரா? ஆமாம் அது வந்து எடுத்துட்டேன். எத்தனை நாள் ஆச்சுன்னு? 11 வருஷம் ஆச்சுமா. ஏப்பா எத்தனை எம்பி தேர்தல், எத்தனை எம்எல்ஏ தேர்தல், ஒன்று கூட வந்து என்னை பார்க்கலேன்னு. இவ்வளோதாம்மா எனக்கு கெட்ட நேரம், இன்னைக்கு கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு இப்போ சொன்ன. அன்னைக்கு ஏதாவது சொல்லியிருந்திருப்பாங்க, கோபத்தில் எடுத்திருப்பேன். எங்கேயாவது பார்க்க வேணாமா, என்னை பார்த்து பேச வேணாமா? பார்க்குறவனையும் திட்டுறீங்க, பார்க்காதவனையும் திட்டுறீங்க, இதில் உங்களை பார்க்குறது எனக்கு நேரங்காலம் எப்போ வரும்னு தெரியலம்மான்னு. இல்லை இல்லை அப்போ எடுத்திருப்பேன். இப்போ உங்களுக்கு சீட்டு தர்றேன், நான் அம்மா தான் முதலமைச்சராக போகிறேன், என்னுடைய கேபினெட்டில் நீங்கள் அடுத்த மந்திரி. சத்தியமான வார்த்தை அது. அம்மாவுக்கு எனக்கு நடந்தது. இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, தம்பி சொன்னார், சென்ட்ரல் மினிஸ்டர் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட், தரைவழி போக்குவரத்து கேபினெட் அமைச்சராக என்னை அறிவித்தாங்க. அப்போ இப்போ கட்காரி, நிதின் கட்காரி இருக்கார் இல்லையா, அந்த பதவி திடீர்னு ஒரு வாரத்தில் வாஜ்பாய் பதவியை எடுத்து விட்டாங்க. நம்பிக்கையில் தீர்மானம் போச்சு. எனக்கு மந்திரி பதவி அறிவிச்சிட்டாங்க. எனக்கு தபால்லாம் கொடுத்து போய் பதவி ஏற்றுங்க சீனிவாசன்னாங்க. அங்கே போகிறதுக்குள்ள சோனியா காந்தி அம்மா, அவன் யாரு, சுப்பிரமணிய சாமி எல்லாம் டீ பார்ட்டி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க வாஜ்பாய். தபாலை கொண்டு போய் கொடுக்குறேன், அன்னைக்கு சாயங்காலம் அவர் காலி. அப்புறம் அதான் அம்மா சொன்னாங்க, ஒரு அன்லக்கி மேன் சீனிவாசன், இந்த தடவை உறுதியாக நீங்கள் மந்திரி ஆகிறீங்க, நான் முதலமைச்சர் ஆகிறேன்னு அம்மா சொல்றாங்க. இப்போ தேர்தல் வரல, வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த will power, அந்த